Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு பிரபல தொலைக்காட்சியில் பூவே பூச்சூடவா அப்படிங்கிற ஒரு serial இல் வந்துட்டு கிருத்திகா அப்படிங்கிற ஒரு serial ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பேர், அவங்களோட பேரும் இவங்களும் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அந்த காமெடியான விஷயங்கள் எல்லாரையும் வந்து ரசிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். கிருத்திகாவுக்கு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸே இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் எல்லாரோட ஃபேன்ஸ்க்கும் ஒரு சின்ன ஷாக்கிங்காக இருந்துச்சு. கிருத்திகாவுக்கு வந்துட்டு கல்யாணமாய் குழந்தையும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பொண்ணுக்கு கல்யாணமாய் இவ்வளோ பெரிய குழந்தையா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கில் இருந்தாங்க. அதே மாதிரி அந்த பிரபல தொலைக்காட்சியில் வந்துட்டு சூப்பர் மாம் அப்படிங்கிற ஒரு ஷோவில் வந்துட்டு அவங்க வந்து பங்கெடுத்துட்டு இருக்காங்க. பங்கெடுத்ததுல இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகா விட கிருத்திகாவோட பொண்ணு பயங்கரமாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாங்க கிருத்திகா. அதாவது என்னோட பொண்ணை வந்து இங்கே எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வந்து என்னை விட என் பொண்ணு அவ்வளோ பிடிக்குது. பட் இருந்தாலும் என் பொண்ணு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவன் பிறந்தா. அவளோட கஷ்டம் வந்து உண்மையிலேயே எனக்கு பார்க்கவும் முடியல. இப்போ நினச்சா கூட எனக்கு அவ்வளோ வந்துட்டு வேதனையாக இருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா கிருத்திகா வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும்போதே வந்து சொன்னாங்களா, அவங்களோட குழந்தை வந்து கருப்பையில் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த டைமில் அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி இல்லைனாலும் பட் எப்படியாச்சும் என் குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக பெற்று எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நல்லா அவங்க வந்துட்டு ஹெல்த்தியாக பார்த்துட்டு தான் இருந்தாங்களா. பட் அவங்க ப்ரெக்னென்சியில் 7வது மாதம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கேன் எடுக்க போகும்போது குழந்தை ரொம்ப வீக்காக இருக்குது, வேறு வழி இல்லை, குழந்தைய வந்து ப்ரீ மெச்சூராக, அதாவது 7 மாதம் குறை மாதத்துலேயே வந்து குழந்தைய வந்து சிசேரியன் பண்ணி வெளியில் எடுத்துடணும், இல்லைன்னா குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஆபத்துகள் வரும் அப்படின்னு சொல்லிட்ட உடனே உடனடியாக வந்து சிசேரியனுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ குறை மாசத்துல பிறந்ததால சிசேரியன் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே வந்து பயங்கரமாக மயக்கத்தில் இருந்திருக்காங்க. ஸோ அடுத்த நாள் அவங்க மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் குழந்தைய கொண்டுட்டு வந்து காட்டும்போது ரொம்ப கஷ்டமாயிட்டாங்க. என்னடா இது, என் குழந்தை இவ்வளோ குட்டியாக இருக்கே அப்படின்னு சொல்லி மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லை, குறை மாசத்துல பிறந்ததால. ஸோ கிட்டத்தட்ட 4 மாதம் அந்த குழந்தை வந்து NICUலேயே இருந்திருக்கா. ஸோ NICUல வந்து அந்த குழந்தை ரொம்ப குட்டியாக இருந்ததால தாய்ப்பால் வந்து குடிக்க முடியாது குறை மாதம் குழந்தைங்கெல்லாம். ஸோ கிருத்திகாவோட மார்பகத்துலேருந்து ஒரு அதாவது பிரெஸ்ட் பம்ப் சொல்லக்கூடிய அந்த பிரெஸ்ட் மிஷனை வந்து வச்சு தான் தாய்ப்பாலை வந்துட்டு பம்ப் பண்ணி எடுப்பாங்களாம். ஸோ அது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வலிக்கவும் செய்யும். என் குழந்தைக்கு நல்ல பால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நிறைய சாப்பிட்டேன். 100 கிலோக்கும் மேலே வந்து நான் வெயிட் போட்டேன். வெயிட் போட்டு அந்த 4 மாதமும் அந்த பிரெஸ்ட் பம்ப் மூலியமாக தான் என் குழந்தைக்கு வந்துட்டு பால் வந்து ஃபீட் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலில். ஸோ 4 மாதம் கழித்து என் குழந்தை எல்லா குழந்தைங்களையும் மாதிரியும் வந்து சகஜமாக வளர ஆரம்பித்தா. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போது என்னோட பொண்ணு வந்து இவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கா. பட் அவ பட்ட கஷ்டங்களும் சரி, எனக்கு அந்த பால் கொடுக்குற டைமில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு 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 10 ml பால் வெளியில் வர்றதுக்கே வந்து ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும். அந்த பிரெஸ்ட் பம்ப் வந்து பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ வலிக்கவும் செய்யும். ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப அழுகையாக இருக்கும். பட் என் குழந்தைக்காக நான் எல்லாமே பொறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து என் குழந்தைக்கு இவ்வளோ ஒரு அப்ரிசியேஷன், அவள் வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பட்ட வலிகள் எல்லாம் இப்போ மறந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக தாய்மையோடு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து கண்கலங்க செய்ய வச்சுது. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.